வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
வடக்கு கிழக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கே ஆதரவு வழங்குவார்கள், டில்வின் சில்வா எதிர்பார்ப்பு.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் எமக்கே ஆதரவு வழங்குவார்கள் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தியையே வடக்கு கிழக்கு மக்கள் ஆதரிப்பார்கள், அவர்களின் மனநிலை மாறாது. பொது தேர்தலின் போது இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில் இருபத்தொன்றில் நாம் வெற்றி பெற்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமே முதலிடத்தை பிடிக்க முடியாமல் போனது. யாழ் மாவட்டம் உட்பட வடக்கில் வெற்றி பெற்றோம். கடந்த பொது தேர்தலின் போது எமக்கு வாக்களித்து விட்டு இம்முறை மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு எவ்வித காரணமும் இல்லை. மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி வருகின்றோம். எனவே பொது தேர்தலின் போது எமக்கு வாக்களிக்காதவர்கள் கூட இம்முறை எமக்கு வாக்கு வழங்குவார்கள். சிறப்பான அணியை களமிறக்கியுள்ளோம். கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அனைத்து சபைகளுக்கும் நாம் போட்டியிட முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. இம்முறை அனைத்து சபைகளுக்கும் போட்டியிடுகின்றோம். இது கூட ஆரம்ப கட்ட வெற்றியே எனவும் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியா விதித்த தடை tamil புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கை என மகிந்த ராஜபக்ச விசனம்.
இலங்கையின் மூத்த இராணுவ தளபதிகள் உள்ளிட்டவர்களுக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடையானது விடுதலை புலிகளுக்கு ஆதரவான tamil புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்பது தெளிவாகிறது என முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தலைவர் சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் இராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா அண்மையில் தடை விதித்திருந்தது. இலங்கையில் உள்நாட்டுப் போரின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக தெரிவித்து இவர்களுக்கு எதிரான தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அவர்கள் பிரித்தானியாவிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் சொத்துக்கள் வாங்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரித்தானியா முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு எதிராக முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுக்கள் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகளுக்கு எதிராக போர் தொடுக்க முடிவு செய்தது அப்போதைய இலங்கையின் நிர்வாகத் தலைவராக இருந்த நான் தான். அந்த முடிவையே இலங்கை ஆயுதப்படைகள் செயல்படுத்தின என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மூன்று தசாப்த கால புலிகளின் பயங்கரவாதம் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து ஆயுதப்படைகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளின் உயிரை மட்டுமல்ல, அரசியல் தலைவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான பொதுமக்களையும் கொன்றுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அமெரிக்காவினால் உலகில் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத அமைப்பாக அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பு இரண்டாயிரத்தி ஒன்பதில் தோற்கடிக்கப்பட்டது. பல்வேறு தரப்பினரின் சட்ட ரீதியான துன்புறுத்தல்களில் இருந்து அதன் ஆயுதப்படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்த ஆயுதப்படை வீரர்கள் குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் நடத்தப்படும் துன்புறுத்தலுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் நேரடியாக நிற்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். போர் முடிவடைந்த சில மாதங்களுக்கு பின்னர் போர்க்கால இராணுவ தளபதி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சியின் பொது வேட்பாளராக நின்ற போது tamil தேசிய கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி பத்தாம் ஜனவரி ஆறாம் தேதி அவருக்கு வாக்களிக்குமாறு tamil மக்களை கேட்டுக்கொண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டது. இதன்படி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பதிவான வாக்குகளில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை அந்த வேட்பாளர் பெற்றார். இது பிரித்தானிய அரசாங்கத்தின் கருத்தையும் மறுக்கிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கருணா அம்மான் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான tamil புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பது தெளிவாகிறது என அவர் தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்களின் போராட்ட பேரணி, போலீசார் குவிப்பு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்களினால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் போலீசாரினால் தடுத்து நிறுத்தப்பட்டமையால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வு கோரி இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்களினால் இன்றைய தினம் புதன்கிழமை காலை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் இருந்து பேரணி ஆரம்பிக்கப்பட்டது.
பேரணி ஆரம்பிக்கப்பட்டு சிறிது நேரத்தில் மருத்துவ பீடத்துக்கு முன்பாக பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டு பேரணியில் சென்ற மாணவர்களை தடுத்து நிறுத்தினர். உள்ளூராட்சி தேர்தல் காலமாக இக்கால பகுதி உள்ளமையால் பேரணிகள் ஊர்வலங்கள் நடத்த தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறியே மாணவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். தாம் அரசியல் ஊர்வலம் செல்லவில்லை, வேலைவாய்ப்பு கோரியே போராட்டம் நடத்துவதாக மாணவர்கள் கூறிய போதிலும் போலீசார் பேரணியை தொடர்ந்து செல்லவிடாது தடுத்து நிறுத்தியிருந்தனர். அதனால் அவ்விடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் மாணவர்கள் பேரணியை கைவிட்டு பல்கலைக்கழகத்தினுள் திரும்பியிருந்தனர்.
முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன் கைது, வெடி கொளுத்தி கொண்டாடிய மட்டக்களப்பு இளைஞர்.
லஞ்சம் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் நேற்று வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் பெற்றுக் கொள்வதற்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டு கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரனை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு கைது செய்துள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்ததை அடுத்து ஒன்றிணைந்த சில இளைஞர்கள் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுரத்து வீதி சுற்று வட்டத்தில் நேற்றிரவு வெடிகொளுத்தி கொண்டாடினர். முன்னாள் அமைச்சர் கைது விவகாரத்தை அடுத்து மாவட்டத்தில் மக்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறிய நிலையில் சம்பவ தினமான நேற்று இரவு மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுரத்து வீதி சுற்றுவட்டத்தில் ஒன்றிணைந்து வெடிகளை கொளுத்தி சந்தோஷத்தை வெளிப்படுத்தியதை அடுத்து அந்த பகுதி வெடி சத்தத்தினால் அதிர்வதை அதிர்வடைந்து மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
போலியான கனேடிய விசாக்களுடன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஒன்பது இலங்கையர்கள் கைது.
போலியான கனேடிய விசாக்களுடன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஒன்பது இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது போலி விசா ஆவணங்கள் தொடர்பாக விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட மிகப்பெரிய குழுவாகும். கட்டுநாயக்கா விமான நிலைய குடிவரவு அதிகாரிகள் நேற்று மாலை ஒரு சந்தேக நபரின் பயண ஆவணங்கள் குறித்து சந்தேகம் எழுப்பியதைத் தொடர்ந்து சந்தேக நபர்களை கைது செய்தனர். தொழில்நுட்ப சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் பயணியின் கனேடிய தொழில் விசா போலியானது என்று கண்டறியப்பட்டது. அதே நேரத்தில் அவரது கடவுச்சீட்டு உண்மையானது என்று கண்டறியப்பட்டது. சந்தேக நபரை மேலும் விசாரித்ததில் இதேபோன்ற போலி விசாக்களுடன் மேலும் எட்டு பயணிகள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் துபாய்க்கு புறப்படுவதற்காக புறப்படும் முனையத்தில் காத்திருந்தனர்.
முப்பது முதல் நாற்பது வயதிற்குட்பட்ட சந்தேக நபர்கள் போலியான கனடிய விசாவை பெறுவதற்காக தலா நான்கு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை செலவிட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் தங்கள் ஒருங்கிணைப்பாளருக்கு செயல்பட்ட ஒரு நபர் அவர்கள் புறப்படுவதற்கு ஒரு நாள் முன்பாக நீர்கொழும்பில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்ததாகவும் விமான நிலையத்தில் அவர்களை இறக்கிவிட்டதாகவும் தெரிவித்தனர். போலி விசாக்களுக்காக மில்லியன் கணக்கில் பணம் வசூலித்ததாக கூறப்படும் ஒருங்கிணைப்பாளர் குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையை தொடர்ந்து நீர்கொழும்பு ஹோட்டலில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைதான கனடாவில் நிரந்தரமாக வசிப்பவர் என்றும் உள்ளூர் முகவர் மூலம் செயல்பட்டவர் என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் இலங்கையில் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவைகள்.
இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் எலோன் மாஸ்கின் ஸ்டெர்லிங் செயற்கைக்கோள் இணைய சேவைகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இலங்கையில் கிடைக்கும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு மற்றும் சேவையை மேற்பார்வையிடுவதும் அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலமும் பயனர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் செயல்முறையை சீராக்க அரசாங்கம் தலையீடுகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சேவையை பெறுவது குறித்த ஆரம்ப விவாதங்களின் போது அரசாங்கம் தேசிய பாதுகாப்பு மற்றும் பயனர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளின் தரத்தை கருத்தில் கொள்ள வேண்டியிருந்தது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பூமியின் தாழ்வான சுற்றுப்பாதையை பயன்படுத்தி செயற்கைக்கோள் ஊடாக இணைய சேவையை வழங்கும் உலகின் முதல் நிறுவனமாக ஸ்டெர்லிங் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்திய அமித்ஷா, சூடுபிடிக்கும் தமிழக அரசியல் களம்.
தமிழகத்தில் அடுத்த வருடம் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் திமுக இதே கூட்டணியுடன் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் களம் காண இருக்கின்றது. அதன் பின்னர் பாஜக, அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் தேர்தல் தொடர்பான கூட்டணி வியூகங்களை அமைத்து வருகின்றது. குறிப்பாக பாஜக திமுகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒரு அணியில் திரள வேண்டும் என்று வலியுறுத்தி வரும் நிலையில் அதிமுக மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைய இருப்பதாக கூறப்படுகின்றது.
இந்த நிலையில் பாஜக, அதிமுக, பாமக மற்றும் தேமுதிக, tamil மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் தேமுதிகவின் கூட்டணி நிலைப்பாடு என்பது ராஜ்யசபா சீட் கொடுப்பதை பொறுத்து தான் அமையும். இந்நிலையில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது தொடர்பாக இன்னும் ஆறு மாதத்திற்கு பிறகு பதில் சொல்கின்றேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறிய நிலையில் நேற்று டெல்லி சென்று அமித்ஷாவை நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பு பற்றி அவர் கூறும்போது, டெல்லியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் அதிமுக அலுவலகத்தை பார்வையிட சென்றதாகவும் அமித்ஷாவை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தார். ஆனால் உள்துறை மந்திரி அமித்ஷாவை இபிஎஸ் ஊடான சந்திப்புக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிந்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு மதுவெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் என்றும் பதிவிட்டுள்ளார். இந்த பதிவின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமையும் என்பது உறுதியாகியுள்ளது.
இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் மாரடைப்பால் காலமானார்.
இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் மாரடைப்பால் காலமானார் என்ற செய்தி திரைத்துறை வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் நாற்பத்தெட்டு வயதான அவருக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இருந்ததாக கூறப்படும் நிலையில் திடீரென அவர் உயிரிழந்தது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனை தொடர்ந்து பிரபலங்கள் பலரும் தங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களில் இரங்கலை தெரிவித்து வருகின்றார்கள். மாரடைப்பால் நேற்றிரவு உயிரிழந்த நடிகர் இயக்குனர் மனோஜ் பாரதிராஜாவின் உடல் நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. திரைத்துறையினர் திரண்டு வந்து இறுதி மரியாதை செலுத்தி வருகிறார்கள். ஏற்கனவே நடிகர் சூர்யா, நடிகர் பிரபு உள்ளிட்டோர் நேரில் சென்று தங்களுடைய அஞ்சலியை செலுத்தினார்கள். அவர்களைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். தனது இல்லத்திலிருந்து நடந்தே சென்று அவருடைய உடலுக்கு விஜய் அஞ்சலி செலுத்தினார். மேலும் இன்று மாலை மூன்று மணி வரை அஞ்சலிக்காக வைக்கப்படும் மனோஜ் உடல் பின்னர் ஊர்வலமாக எடுத்துச் சென்று பெசன்ட் நகரில் உள்ள மின் மயானத்தில் தகனம் செய்யப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. தாஜ்மஹால் திரைப்படம் மூலம் கதாநாயகனாக அறிமுகமான மனோஜ் தொடர்ந்து சமுத்திரம், கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், ஈரநிலம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்கழி திங்கள் படம் மூலம் இயக்குனர் ஆனார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
கடல் மற்றும் எரிசக்தி இலக்குகளுக்கு எதிரான தாக்குதல்களை நிறுத்துவதற்காக உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடன் அமெரிக்கா ஒப்பந்தம்.
யுக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் போர் நீடித்துள்ள பின்னணியில் இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. எனினும் கருங்கடல் கடல்சார் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் எப்போது அல்லது எப்படி தொடங்கும் என்பது தெளிவாக தெரிவிக்கப்படவில்லை. யுக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் கீவ் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கவலையடைய செய்த மொஸ்கோவுடன் விரைவான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கின்றார். இதன்படி ரஷ்ய விவசாயம் மற்றும் உர ஏற்றுமதிகள் மீதான சர்வதேச தடைகளை நீக்குவதற்கு உதவ அமெரிக்கா உறுதியளித்துள்ளது. இது ரஷ்யாவின் நீண்டகால கோரிக்கையாகும். அமெரிக்க அறிவிப்புகளுக்கு பிறகு சில ரஷ்ய வங்கிகளுக்கும் சர்வதேச நிதி அமைப்புக்கும் இடையிலான தொடர்புகள் மீட்டெடுக்கப்படாவிட்டால் கருங்கடல் ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வராது என்று ரஷ்யா கூறியது. உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வருவதற்கு தடைகள் நிவாரணம் தேவையில்லை என்றும் உடனடியாக நடைமுறைக்கு வரும் என்றும் தனது புரிதல் இருப்பதாக கூறினார். ரஷ்ய தரப்பினர்கள் ஒப்பந்தங்களை சிதைக்க முயற்சிக்கின்றார்கள் எனவும் முழு உலகத்தையும் ஏமாற்றுகிறார்கள் என்று ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருந்தார். ரஷ்யர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை எனவும் ஆனால் நாங்கள் ஆக்கப்பூர்வமாக இருப்போம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் கீவ் மற்றும் மொஸ்கோ இரண்டும் ஒப்பந்தங்களை செயல்படுத்த அமெரிக்காவை நம்பியிருப்பதாக கூறிய அதே நேரத்தில் மறுபக்கம் அவற்றை கடைப்பிடிக்கும் என்பதில் சந்தேகம் தெரிவித்தன. அறிவிப்புகளை தொடர்ந்து சில மணி நேரங்களில் ரஷ்யாவும் யுக்ரைனும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதாக ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டின. ஆனால் கருங்கடல் அல்லது எரிசக்தி இலக்குகளை தாக்கியதாக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை.
பிரித்தானிய வரலாற்றில் முதல் தடவையாக ஐரோப்பிய வீரர்கள் ஒருங்கிணையும் தமிழர் கரப்பந்தாட்ட V P L U K போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
பிரித்தானியா வாழ் தமிழர்களின் கரப்பந்தாட்ட கழகங்கள் பங்கு பெற்றும் volleyball premier league U K V P L கரப்பந்தாட்ட போட்டிகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறவுள்ளது. பிரித்தானியா தமிழர் விளையாட்டு வரலாற்றில் முதன் முறையாக ஐரோப்பிய வீரர்கள் ஒருங்கிணையும் V P L போட்டி மூன்றாவது தடவையாக பிரித்தானியாவில் நடைபெற இருப்பதோடு இந்த போட்டிகளுக்கான பெரும் ஆர்வம் பிரித்தானியாவில் மாத்திரமல்ல ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலும் களை கட்டத் தொடங்கியுள்ளது. புலம்பெயர்ந்து பிரித்தானியாவில் வாழும் tamil கரப்பந்தாட்ட விளையாட்டு வீரர்களின் திறனை வெளிப்படுத்த பிரித்தானியாவின் பல பாகங்களிலும் இருந்து பதினான்கு அணிகள் இம்முறை களமிறங்க உள்ளன. விபிஎல் அமைப்பின் நிர்வாக அங்கத்தவர்கள் சிவகுமார், சுரேந்திரன், சுரேன், சுரேஷ், குட்டி, வதனன், குகன் ஆகியோரின் ஏற்பாட்டில் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் இந்த கரப்பந்தாட்ட போட்டிகள் இம்முறை பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இரண்டு வார இறுதி ஞாயிற்றுக்கிழமைகளில் பெருமெடுப்பாக நடைபெற இருப்பதால் விளையாட்டு ஆர்வலர்களின் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. கரப்பந்தாட்ட போட்டிக்கான வீரர்கள் ஏல முறையில் தெரிவு செய்ய செய்தலுக்கான நிகழ்வு கடந்த மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமையன்று லண்டன் சவுத் கரோ அபி ரெஸ்டாரன்ஸ் மண்டபத்தில் பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாகி ஐரோப்பிய பிரித்தானிய வீரர்கள் அணிகளினால் ஏலம் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தார்கள். விபிஎல் கரப்பந்தாட்ட போட்டிக்காக உருவாக்கப்பட்ட பதினான்கு பிரீமியர் லீக் அணிகள் அறிமுகம் மற்றும் அந்தந்த அணிகளுக்கான உரிமையாளர்கள், அணி முகாமையாளர்கள், பிரதான வீரர்கள் ஆகியோரின் அறிமுகமும் தொடர்ந்து விபிஎல் இயக்குனர் சுரேன் அவர்களினால் விளையாட்டு வீரர்களின் ஏலமுறை தேர்வுக்கான விதிமுறைகளும் தெளிவுபடுத்தப்பட்டன. பிரித்தானியாவின் பல பாகங்களிலும் தொடர்ந்து விளையாடிக் கொண்டிருக்கும் எழுபத்தி நான்கு வீரர்கள் விபிஎல்லில் போட்டியிடும் பதினான்கு அணிகளுக்காக ஏல முறை தெரிவு செய்தல் நிகழ்வு மிக விறுவிறுப்பாகவும் உற்சாகத்தோடும் இடம்பெற்றது. பதினான்கு அணிகளுக்கும் தலா ஆயிரம் புள்ளிகள் வழங்கப்பட்டு இப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு அணிகளுக்குமான வீரர்களை அந்தந்த உரிமையாளர்கள் மற்றும் முகாம முகாமையாளர்கள் தெரிவு செய்தனர். வீரர்களை ஏலமுறை தெரிவிடும் நிகழ்வு நேரலையாக மெய்வெளி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. உலகின் பல பாகங்களிலும் இருந்து இந்த நிகழ்வை ஆயிரக்கணக்கானவர்கள் பார்வையிட்டமை விபிஎல் கரப்பந்தாட்ட போட்டி பற்றி பெரும் எதிர்பார்ப்பை ரசிகர்களிடம் தோற்றுவித்துள்ளது. பிரித்தானியா கரப்பந்தாட்ட வரலாற்றில் மூன்றாவது முறையாக நடைபெறவிருக்கும் வாலிபால் பிரீமியர் லீக் விபிஎல் கரப்பந்தாட்ட போட்டி வரும் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் திகதியும் இருபதாம் திகதியும் திகதிகளில் சவுத்தோல் டோமஸ் வால்ஸ் லெஷஸ் சென்டர் என்னும் இடத்தில் உள்ள இரு கோட்டு உள்ளரங்க மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இப்போட்டியில் தங்கள் திறமைகளை நிரூபித்து வெற்றி கிண்ணத்தை தட்டி செல்வதற்காக ரோமியோ நவம்பர், தாய்மண், பப்பா ஆல்பா, வாலிபால் கிங்ஸ், இசைத்தமிழ், Hunters, Golden Eagles, United Riders, Jaguars, Big Foot Club, Oscar Lima, Leo, London Fire, U K Tamil United ஆகிய பதினான்கு அணிகள் போட்டியிட உள்ளன.
ஐயாயிரம் பவுண்ட்ஸ் பணப்பரிசோடு வெற்றி கிண்ணத்தை தட்டிச் செல்லப் போகும் அணி யார் என்ற பரபரப்பு ரசிகர்களிடம் ஏற்படத் தொடங்கியுள்ளது. ஏப்ரல் மாதம் பதிமூன்று மற்றும் இருபதுகளில் நடைபெறவிருக்கும் இந்த போட்டிகளுக்கு மெய்வெளி தொலைக்காட்சி ஊடக அனுசரணை வழங்குவதோடு மெய்வெளி தொலைக்காட்சியில் நேரலையாக போட்டிகள் ஒளிபரப்பப்பட்டுள்ளன என்பதும் உலகெங்கிலும் இருந்து அனைவரும் பிபிஎல் போட்டியை கண்டுகளிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.